ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய புண்ணியம் பாபம் இவற்றின் உண்மை. புண்ணியம் தன்னிலிருந்து நசித்துப் போகும் பொழுதாகும் செத்துப் போகின்றது. அதனால் புண்ணியமாயிருக்கின்ற ஒரு பொருள் நம்மிடம் உண்டென்று வருகிறது. அதாவது புண்ணியமாயிருக்கின்ற தனம், அதுவே புருஷார்த்தம். அது புறத்தில் இருக்கின்ற சுழிமுனையில் உள்ள அர்த்தமாகும். புறம் என்பது வீடு, அதாவது இந்த ஜடம். சுழிமுனை என்பது இருதயம். அர்த்தம் என்பது தனம், அதாவது பொருள். புருஷார்த்தம் என்பது புறத்தில் உள்ள சுழிமுனையாகிய இருதயத்தில் இருக்கிற தனம். அந்த தனம் நசித்து போகும் பொழுதாகும் நாம் செத்து போகின்றது. அது எப்படி என்றால், இதோ பாருங்கள், ஒரு பெட்டி. இந்த பெட்டி நிறைய தனம் இருக்கிறது. அந்த தனத்தை செலவு செய்து செய்து கொண்டே இருந்தால் கடைசியில் என்னவாய் தீரும்? தனம் தீர்ந்து போகும். அப்பொழுது என்ன மிச்சமுண்டு? பெட்டி மட்டும் மிச்சமுண்டு. இப்படியே இக்காணுகின்ற ஜடம் ஒரு பெட்டி என்று நினைத்துக் கொள்வோம். இந்த ஜடமாயிருக்கின்ற பெட்டிக்குள்ளாகும் புண்ணியம் என்கிற தனம் இருக்கின்றது. அந்த தனம் செலவாகி தீர்ந்துவிட்டால் கடைசியில் என்னவாய் தீருகிறது? செத்துப் போகிறது. அப்பொழுதுதான் புண்ணியம் என்கிற தனம் நசித்தது. பின் அங்கு என்ன மிச்சமுண்டு? ஜடமாகிய பெட்டி மட்டும் மிச்சமுண்டு. புண்ணியம் பாவம் இவற்றின் உண்மை தொடரும். ஆத்ம வணக்கம்.